வணக்கம். இன்று ஒரு தகவல் நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போவது உடல் எடையை குறைக்க உதவும் அற்புத இயற்கை வைத்தியங்கள். நாம் இயற்கை வைத்தியங்களை இப்பொழுது என்னவென்று பார்க்கலாம். நெல்லிக்காய். நெல்லிக்காயை கொட்டை நீக்கி சுத்தம் செய்து சாறு எடுத்து அதனுடன் சிறிது இஞ்சி சாறு கலந்து தினமும் காலையில் குடித்து வந்தால் கொழுப்பு குறையும். ஆமணக்கு. ஆமணக்கின் வேரை இடித்து தேன் கலந்து நீரில் இரவு ஊற வைத்து காலையில் கசக்கி பிழிந்து நீரை வடிகட்டி குடித்தால் உடல் பருமன் குறையும். பாதாம். பாதாம் பவுடரை எடுத்து சிறிது தேன் கலந்து காலையில் சாப்பாட்டிற்கு பிறகு சாப்பிட்டு வந்தால் உடல் எடை குறையும். கேரட். கேரட்டுடன் தேன் சேர்த்து சாப்பிட்டு வந்தால் தேவையற்ற கொழுப்பு குறைந்து உடல் எடை குறையும். சோம்பு. சோம்பு தண்ணீரில் போட்டு காய்ச்சி அடிக்கடி தினமும் குடித்து வந்தால் உடல் எடை குறையும். திரிபல. திரிபல சூரணத்தை வெந்நீரில் கலந்து காலையில் குடித்தால் உடல் எடை குறையும். எனவே நீங்களும் இயற்கை வைத்தியங்களை பின்பற்றி வந்தால் உங்கள் உடல் எடையில் நல்ல மாற்றத்தை காணலாம். Thanks for வாட்சிங்.